புதியதாக கழிவுநீர் சாக்கடை அமைக்க தோன்றிய குழியில் மூன்று வயது சிறுவன் தவறி விழுந்தது அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த கெலமங்கலம் பேரூராட்சிக்குட்பட்ட பதினோராவது வார்டில் தொடக்கப்பள்ளியில் புதியதாக கழிவுநீர் சாக்கடை அமைக்க ஜேசிபி இயந்திரம் மூலம் குழி தோண்டப்பட்டனர். இதனையடுத்து காங்கிரீட் மூலம் கழிவுநீர் கால்வாய் அமைத்துள்ளனர். ஜெயலட்சுமி வீட்டு முன்பு சாக்கடை இருபுறமும் மூன்றடுக்கு மாடி மேல் பள்ளம் உள்ளது. இதனை மண் கொட்டி மூடாததால் நேற்று பெய்த மழையின் காரணமாக அடுக்குமாடி குடியிருப்பு பகுதியிலிருந்து தண்ணீர் தேங்கியுள்ளது. நேற்று விஜயகுமாரின் மகனான குரு பிரசாந்த் மூன்று வயது சிறுவன் அந்த இடத்தில் விளையாடிக் கொண்டிருந்த போது தவறி பள்ளத்தில் விழுந்துள்ளார். அதை பார்த்த அக்கம் பக்கத்தினர் அந்த சிறுவனை காப்பாற்றியுள்ளனர். இதனால் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார். இதனையடுத்து சிறு காயங்களுடன் கெலமங்கலம் அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த நிலையில் எந்த ஒரு மற்ற சம்பவங்கள் நடக்காமல் இருக்க மண்கொட்டி மூட வேண்டும், சமமாக செய்ய வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். தவறும் பட்சத்தில் பேரூர் நிர்வாகத்தின் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். தவறினால் சிறிய ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் எனவும் அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
பள்ளி ஸ்கூல்ல கூப்பிட்டாங்கன்ட்டு வந்தோம். இங்க வந்ததுக்கு அப்புறம் எல்லாமே இங்க ஒவ்வொன்னா சொல்றது மட்டும் இல்ல, எங்களுக்குமே தெரியும். இங்க வந்து பசங்களுக்கு சேஃப்டி இல்ல. ஆஹ் பசங்க இப்போ ஸ்கூலுக்கு போயிட்டு வரும்போது ஈவினிங்ல நிறைய பசங்க வந்து இங்க ட்ரிங்க்ஸ் பண்றது, ஸ்மோக் பண்றது எல்லாமே இங்க நடக்குது. காம்பவுண்ட் சுவர் இது எல்லாம் இல்லாம இங்க எங்க பசங்க படிக்கிறாங்க. நாங்களும் இங்க இந்த ஏரியால வந்து நாங்க ஒரு இருபது வருஷமா இருக்கோம். நாங்க இருபது வருஷமா இருந்து பார்த்துட்டு தான் இருக்கோம். இங்க வந்து என்னென்ன நடக்குதுன்றது எல்லாமே எனக்கு தெரியும். நானும் பார்த்திருக்கேன். ட்ரிங்க்ஸ் அடிக்கிறது, போற வர்ற பசங்களை கிண்டல் பண்றது. மெயின் பொண்ணுங்களுக்கு இங்க சேஃப்டி இல்ல. அது இங்க ரொம்ப நான் அழுத்தமா சொல்றேன். ஏன்னா பசங்களை கிண்டல் பண்றது பெரியவங்களுக்கே, ஏன்னா நானே இங்க வரப்போக பயமா இருக்கு. ஒரு ஆறு மணி ஆயிடுச்சுன்னா நாங்களே இங்க வர்றதுக்கு ரொம்ப பயப்படுறோம். அந்த அளவுக்கு இப்- இங்க ஒரு சேஃப்டி இல்லாம இருக்கு. ஏதோ இதுல கவர்மெண்ட் ஏதாவது ஏதாவது ஒரு ஸ்டெப் எடுத்து இங்க சுற்று சுத்தி காம்பவுண்ட் ஒரு மாதிரி ஏதாவது கட்டி எழுப்பி நீங்க தான் ஹெல்ப் பண்ணணும், முயற்சி பண்ணணும்னு நான் தாழ்மையா கேட்டு.